எம்ஜிஆர் மற்ற நடிகர்களைப் போல நடித்தோமா, தயாரிப்பாளர் கொடுக்கும் பணத்தை பையில் சொருகினோமா என்று போகாமல் சக நடிகர்கள் எப்படி நடிக்கிறார்கள், கேமரா கோணங்கள் எப்படி எப்படியெல்லாம் வைக்கப்படுகின்றன, எந்தெந்த வேடத்திற்கு எப்பேற்பட்ட நடிகர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், பாடல்களை வைக்க வேண்டிய சூழ்நிலை, நடிகர்களுக்கு கதாபாத்திரங்களுக்கு ஏற்ப மேக்கப்பின் அளவு, சண்டை காட்சிகள் எங்கெங்கு வைக்க வேண்டும், கதையை எப்படி தேர்ந்தெடுப்பது, வசனம் எவ்வாறு இருக்க வேண்டும், படத்தொகுப்பு எப்படி அமைய வேண்டும் என்று திரைத்துறையில் ஒவ்வொரு பகுதியையும் நுணுக்கமாக கற்றுக்கொண்டே இருப்பார். அண்ணனிடம் மற்றும் சிலரிடம் உலக புகழ்பெற்ற திரைத்துறை நூல்களை படிக்கச் சொல்லி அவர்கள் எவ்வாறு படங்களை உருவாக்குகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டே இருப்பார். உலகப் படங்களை பார்ப்பார். இருபத்தி நான்கு மணி நேரமும் திரைத்துறையில் வளர்ச்சியை பற்றியே சிந்தித்து கொண்டு இருப்பார். தான் நடிக்கும் படங்களில் கதை, வசனம், பாடல், கேமரா, எடிட்டிங், நடனம், சக நடிகர்களின் நடிப்பு, சண்டை காட்சிகள் யாவுமே சிறந்ததாக அமையும்படி பார்ப்பார். சர்வாதிகாரி படத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட வீரர்கள் அங்கே இருந்த மேக்கப் மேன்களால் மேக்கப் போட முடியவில்லை. எம்ஜிஆரும் நடிகர்களுக்கு மேக்கப் போட்டு விட்டார். காரணம், நிறைய நடிகர்களுக்கு மேக்கப் போட வேண்டும் என்றால் நேரமாகும். அது மட்டுமல்லாமல் அவசர அவசரமாக மேக்கப் போட்டால் நன்றாக இருக்காது, படத்தில் அவர்களுடைய உருவம் சரியாக பதியாது என்பதற்காக தானும் மேக்கப் போட்டு விட்டார். மலைக்கள்ளன் படத்தில் அவர் சில கேமரா கோணங்களை வைத்து எப்படி எடுக்க வேண்டும் என்று கூற அக்காட்சிகள் சிறப்பாக வந்திருக்கின்றது. கத்திச்சண்டை காட்சியில் சக நடிகர்கள் எப்படி எப்படி கத்தியை வீசினால் நன்றாக இருக்கும் என சொல்லிக் கொடுத்து எடுத்த சண்டை காட்சிகள் பிரமாதமாக வந்தது. அவரை பொறுத்தவரை தான் நடிக்கும் படத்தில் எல்லா துறையும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி செயல்படுவாராம். தான் எடுக்கப் போகும் படம் மிகச் சிறந்ததாய் அமைய வேண்டும் என்று விரும்பி தரமான கதையை தேடிக்கொண்டிருந்தார். தாய்க்கு பின் தாரம் என்ற சமூக படத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சக்கரவர்த்தி திருமகள், மகாதேவி, புலமை பித்தன், ராஜராஜன் போன்ற அரச படங்களில் நடித்தார். இந்த நேரத்தில் அகில இந்திய அளவில் தேர்தல் வந்தது. இது இரண்டாவது தேர்தல். அறிஞர் அண்ணா திமுக கழகம் தேர்தலில் கட்சி சார்பில் பலரை நிறுத்தினார். எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா சொன்ன இடங்களில் பிரச்சாரம் செய்தார். காமராஜர் தலைமையில் தீவிர பிரச்சாரம் நடத்தப்பட்டது. திமுக பதினைந்து இடங்களை வென்றது. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரானார். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் நாடோடி மன்னன் படத்தில் தீவிரமாய் கவனம் செலுத்தினார். இரு வேடங்கள் ஏற்றார் எம்ஜிஆர் அவர்கள். பாதிப்படம் கருப்பு வெள்ளை, மீதி பாதிப்படம் கோவா கலர். தயாரிப்பு இயக்கம் இரண்டையும் ஏற்றதால் கடுமையாக உழைத்தார் எம்ஜிஆர் அவர்கள்.
இப்படம் ஆங்கில கதையை தழுவியது. இப்படத்தை ஆங்கில படத்திற்கு இணையாக உருவாக்க பாடுபட்டவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர், பானுமதி, சரோஜாதேவி, நம்பியார், வீரப்பா, சந்திரபாபு, சக்கரபாணி, G Shakuntala, M N Rajam என பண்பட்ட நடிகர்களை நடிக்க வைத்து பிரம்மாண்டமாய் எடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். என்றும் மறக்காத பாடல்கள் தூங்காதே தம்பி தூங்காதே, சம்மதமா, செந்தமிழே வணக்கம், இடங்கள், சண்டை காட்சிகள், பாடல் காட்சிகள் யாவுமே அற்புதமாக இருக்கும். இப்படத்திற்கு சாப்பாட்டிற்கு மட்டும் செய்த செலவில் ஒரு படமே எடுத்திருக்கலாம் என்கிறார்கள். அதை ஒரு முறை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் அவருடைய அண்ணன் சக்கரபாணி அவர்கள் கோபித்து கொண்டாராம். காரணம், இவ்வளவு செலவு செய்கிறாய், அதுவும் சாப்பாட்டிற்காக, இவ்வளவு செலவு செய்தால் கண்டிப்பாக இந்த படத்தை நீ முடிக்க மாட்டாய் என்று அவருடைய அண்ணன் சக்கரபாணி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களிடம் சண்டை போட்டார்களாம். எம்ஜிஆர் அவர்கள், நீங்களே இப்படி பேசலாமா? வறுமையின் கொடுமை என்ன என்பதை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். வெளியூர்களுக்கு வந்து அவர்களுக்கு உணவில்லாமல் சென்றால் அது நமக்கு தானே கஷ்டம். அதனால்தான் நான் சாப்பாட்டுக்கு வேண்டிய செலவுகளை தாராளமாக செய்கிறேன். இதில் நீங்கள் தலையிட வேண்டாம் என்று அண்ணனிடம் கராராக கூறிவிட்டாரா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் இறுதியில் படப்பிடிப்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருட படப்பிடிப்புக்கு பின்னர் இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான இப்படத்தின் மூலம் எம்ஜிஆர் அவர்கள் புகழின் உச்சிக்கே கொண்டு போகப்பட்டார். தமிழகத்தில் வெளியிட்ட தியேட்டர்களில் மக்கள் வெள்ளம், திருவிழா கூட்டம்தான். இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடியது. அக்காலத்திலேயே பதினெட்டு லட்சம் செலவழித்தார். பெரும்பாலும் கடன்தான். பணம் ஓடினால் மன்னன், இல்லை என்றால் நாடோடியாக வாழ்கிறேன் என்று கூறினாராம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் அப்படத்தை ஒட்டி அவரை தங்கள் மன்னராக உயர்த்தினார்கள். அப்படத்தில் தைரியமாக தனது கட்சியின் கொடியை காண்பித்தார். கட்சியின் கொள்கைகளை வசனங்கள் மூலம் அருமையாக வெளிப்படுத்தினார். இப்படத்தின் மூலம் மக்கள் அண்ணாவின் திமுக பக்கம் செல்ல துவங்கினர். நாடோடி மன்னன் பட வெற்றியினை ரசிகர்கள் பிரம்மாண்ட முறையில் நடத்தினர். அறிஞர் அண்ணா தலைமையில் நடந்த அந்த விழாவில் தமிழறிஞர்கள் உட்பட திரைக்கலைஞர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அப்படத்தின் சாதனையை பாராட்டாத பத்திரிகைகளே இல்லை. தன் படத்தை வெற்றி பெற உழைத்தவர்களுக்கும் மக்களுக்கும் நன்றி கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். திரையுலகின் மாபெரும் சாதனையாக என்றும் திகழும் இப்படம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியிடப்பட்டு நூறு நாட்கள் ஓடின. திமுக கொடியை படத்தில் தைரியமாக பயன்படுத்தி கட்சிக்கு பெருமை சேர்த்தவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.